பிடிக்க போகிறோமாடா?
ஆமாம் ஆமாம் ஆமாம். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா கட்டு நண்டு பிடிக்க போகிறான். அதாவது பச்சை, ஆஹா அதே மாதிரி தான் பச்சை நண்டு, அந்த கடல் இருக்கிற நண்டு அது.
கட்டு நண்டுனா கட்டு இருப்பாங்களா அதுவா? ஏ இங்கே இங்கே நண்டு இருக்கு. வாடா மச்சான் சண்டைக்கு நண்டு தானே அது?
ம் இதுக்கு வந்து இன்னொரு பேர் இருக்கு. இன்னொரு பேர் என்னன்னு பார்த்தீங்கன்னா, பொந்துக்கு வெளியில நின்றுட்டு கையை விட்டுட்டு நீ இதுன்னும்.
பீ நண்டு.
தண்ணி இப்போ வந்து இறங்கிட்டு இருக்கு. ஏறுதுன்னா கடல்லேருந்து இப்படி போகணும் இந்த வாட்டத்துக்கு. பார்த்து பொறுமையாக போங்க. உள்ள பாம்பு தேள் சூறான்
டா இதில் எப்படா பாம்பு தெளிவு போகிற மாதிரி இருக்கும்.
இருக்குப்பா தண்ணி ஜில்லுன்னு.
ஜில்லுன்னு இருக்குல்ல?
ம்
வேற லெவலு குளிச்சுட்டு போங்க.
பரவாயில்லையா?
கடலே குளிக்கலாம். குளிக்க மாட்டோமா?
ஏய், இங்கே எப்படா தண்ணி வந்தது?
கூட வந்துருக்கிறது பார்த்தீங்கன்னா இவங்க தான் நண்டு பிடி வீரர். நண்டு மட்டும் இல்லை, நண்டு இல்லையா இதுல?
எங்கே போகுது?
அந்த பொந்துக்குள்ள.
அது இந்த ரெண்டுங்க.
இது என்ன நண்டு? இது? ஆ பீக்கலாச்சியில் இது
நவரு நவரு
அதை போய் கையை விட்டு பிடிக்க முடியுமா?
எடுத்து போங்க. பிடிக்கிறேன் நண்டு.
விட்றா, இதை மம்டி விட்றான்.
நான் நண்டு 5 அடி ஆழம் உள்ளே போகுதுண்ணா.
அப்போ பிடிக்க முடியாதா? அதான் முன்னாடி தெரியும் எனக்கு. அப்புறம்
உள்ள என்ன இருக்குன்னு தெரியாம கையை விடுறதெல்லாம் பெரிய விஷயம்.
ரிஸ்கான வேலை.
ரிஸ்க் இல்லை, இதில் நண்டு தான் இருக்கும், நண்டு பந்தில்.
முள்ளு போயிடும்.
ஏ அது ரிஸ்க்னா உள்ள நண்டு கடிக்கும்டா.
அவருக்கு ரஸ்க்கு சாப்பிட்ற மாதிரி
நண்டு பிடிச்சி நண்டு பிடிச்சி எக்ஸ்பீரியன்ஸ் அதிகமாயிடுச்சு அவங்களுக்கு.
இருக்கா?
வெட்டி பார்க்குறீங்களா?
ம் இராண்டா.
Wow, great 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 great.
என் கையை கடிச்சிட்டு இருக்கு போல இருக்கு.
ஐயோ கொடுக்கு வந்துச்சா?
ஐயோ
ஐயோ கொடுக்கோட கடிச்சிட்டு இருக்கு பாருங்க. ஐயோ பார்த்துங்க, ரத்தம் வர போகுதுங்க.
ரத்தம் வரும். அது என்ன கடி கடிச்சிருக்கு?
அது பழல கடிங்க.
அப்பா
ஐயோ பாவம், அவங்க கையை கடிச்சு.
அவனு விளம்பரம் பண்ணாங்க. அப்பா அப்பா சூப்பருங்க, கிரேட்டுங்க கிரேட்டுங்க. இதான் பச்சை நண்டுங்களா bro?
அது அந்த
Okay super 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 super.
இது பார்த்தீங்கன்னா கொடுக்க அண்ணனோட கையை கடிச்சு அப்படியே ஒட்டிக்கிச்சு. அங்கே பாருங்க, கையை பாருங்க, அவங்க கையில கையே கடிச்சு எந்த அளவுக்கு ஓட்டம் வந்துச்சு பார்த்தீங்களா?
ஆ
கையே ஓட்டையா இருக்குது.
ஐயோ ஓட்டையா? அடுத்த நண்டுங்களா ப்ரோ?
ரெண்டு என்ன வேற நண்டு.
வேறு நண்டுங்களா? இது என்ன வகை நண்டு?
இது நம்ம சின்ன நண்டு பிடிப்போம்.
தில்லை நண்டுங்களா?
சின்ன
தில்லை நண்டு ஆல்ரெடி நாங்கள் பிடிச்சிருக்கோம். சூப்பர்.
இல்லை இல்லை,
ஓ தேவ தேவ தேவத்தரா தலைவர்.
அவர் பீக்கல.
ஆஹா,
வா சூப்பருங்க.
என்ன நண்டு?
தில்லை தில்லைங்க, தில்லை நண்டு.
இன்னைக்கு எல்லாண்டி காம்பினேஷன் பண்ணி சாப்பிட போறீங்களா?
இதுவரை எதிர்பார்க்காத தில்லை நண்டு ஒன்று பிடித்திருக்கிறோம். முதல் நன்று களி நண்டு, இரண்டாம் நன்று தில்லை நண்டு. நாங்கள் இன்னைக்கு பார்த்தீங்கன்னா வித்தியாசமான அது கொடுக்க கடிக்க
அலசு நல்லா அலசுறா, அலசுறா நல்லா அலசிக்காமா.
அந்த ஸ்பாட் சமையல் இங்கே என்ன கிடைக்குதோ அதை வச்சு சிறப்பாக ஆற்றுணுங்களா ப்ரோ?
இது வந்து நம்ம தான் நம்ம பிடிச்சலாம் நம்மட்டோம்.
சூப்பர். பெருசுங்களா?
ஓரளவுக்கு
ஓடிட்டு போகுது நண்டு.
பா
பவர்.
சொல்ல, எதுக்கு கம்பி அளவு கம்பி விட்றீங்க?
இந்த நண்டு வந்து சில டைம் நண்டு இருக்குதா இல்லையான்னு பார்க்கறதுக்காக இதை கம்பி
தெரியுதா கம்பி?
அது நம்ம வெள்ளை நண்டு நீங்கள் போட்டிங்கன்னா சின்ன நண்டு தான்.
ஆ
அதுதான் நண்டு இல்லையா? இல்லை இல்லை.
பார்த்தீங்களா எவ்வளோ எவ்வளோ கூட்டமாக பார்த்தீங்களா?
எல்லாம் போடுங்க சண்டைக்கு.
ஏய் ஏய்
இது அல்ட்டு அடிக்கிட்டா
எங்கள்கிட்ட வாங்க சண்டைக்கு, எங்கள்கிட்ட சண்டைக்கு வர
பாவண்டா அடிச்சுட்டா.
அடிக்க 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 பாவம் விட்டுரு.
வாடா மச்சான் வாடா.
ஏய் ஏய் கொடு கட் பண்ணிச்சா?
இருக்கா?
அப்போ நான் தான் பிடிச்சிருக்கேன், என்ன ஏன் கட் பண்ணல?
ஆ கொடுக்க முடி.
அப்போ நான்
ஆளுக்கும் வரைக்கும் சம்மந்தம் இல்லாமாங்களா? அது மாதிரி கொடுக்குக்கு இந்த நண்டுக்கும் சம்மந்தமே கிடையாது.
ஆமா,
காடு உங்களுக்கு
கொடுக்கு எவ்வளோ வச்சிருக்கு பாருங்க நண்பர்களே.
ஏய் இதை வச்சு தோடு போட போறான் அவன்.
ரெண்டு பேரும் சண்டை போடுவாங்க. ஹா ஹா ஹா. சா பாருங்க கடிக்குது பாருங்க.
Ready start 1 2 3.
இது வரைக்கும் எத்தனை நண்டு பிடிச்சிருக்க?
3 நண்டு, ஒரு நண்டை பிடிச்சி விட்டாங்க. நண்பா உனக்கு ரேட்டு அதிகண்டா, உன்னை உள்ள போடுறேன்.
நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
தூக்கி போட்டா லவன் தானே நடக்கு சுப்பா. அது எதுக்குடா
கிலோ 300 ரூபா வர போகுது, 400 ரூபா 500 ரூபா வர வருது இறாலு.
நீ உள்ள நீ உள்ள போட்டு நான் சாப்பிட்டு பார்க்குறேன்.
வெட்ட முடியாது வாங்க. எப்படினாலும் கையை விட்டு பிடிக்கிறோம். தான்
முடியாது பானா, முடியாது.
ஆனால் இது எவ்வளோ காசு வச்சிருந்தா வந்துட்டான்னு தெரியலையே.
தில்லையாடா?
இது கடல் நண்டு.
கடல் நல்லா தில்லை தான்டா அது.
ஆ கடல் நண்டு.
அருண்மணி பிடிப்பல்ல? புடியாப்பா.
பசங்களுக்கு தூக்கி கொடுக்கலாம்டா புடுறா. இல்லை நண்டோ
இந்த கோழியில் கையை வச்சா கடிக்காது.
சரி இரு, அங்கே ஆற்று நண்டு இருக்குங்கிற நான் போய் பார்த்துட்டு ப்ரோ.
இதில் போடு.
பிடிச்சிங்களா ப்ரோ?
ஏ எப்போ ஆழமா இருக்குது.
ஆழமாக பார்த்துங்க ப்ரோ. அலசி அலசி குத்திட்டு போகுது. கட்டுங்க கட்டுங்க, நல்லா கட்டுங்க, க்ளோஸில் கட்டுங்க.
இது பச்சை நண்டு தானேங்க அது?
ம் சின்ன நண்டு.
எப்போ சஜேந்திர கலரா இருக்கு பச்சை.
ஓ கடிச்சிட்டு போயிடுச்சு அது.
நண்டு கடிச்சிட்டு போயிட்டு
ஐயோ இப்படி எடுங்க எடுங்க எடுங்க. ஐயோ
ஏ ஒரு கையே என்ன அப்படி கடிக்குது விட்டு விட்டு.
சுப்பே பிடிச்சி வர, பிடிச்சி எடுத்து வர சுப்பே. அவங்களாம் எடுக்கிறது கஷ்டம்டா. எடுத்துருவீங்களா?
என்ன இப்படி கடிச்சிட்டு நிக்குது? ஐயோ
ம்
அது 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 வந்து கொடுக்க விட்டதுனால தான் அதில் வந்து இதாகும்.
ஐயோ எடுக்க முடியல, கடிச்சும்
போடும், அவ்வளோதான்.
வா
கையில குத்திடுச்சு நல்லா இல்லைங்க.
இப்போ அந்த விட்டுறீங்களா? ஒரு ரெண்டு இருந்துச்சு அதில்.
அதான் இந்த நண்டு பையில போடுறது.
காலு கீழே இருந்திருக்கு. இதுவரை நீங்க கண்டிடாத மாங்க்ரோவ் ஃபாரஸ்ட்டுக்குள்ள நாங்க இப்போ வந்து போக போறோம். என்ட்ரு ஆயிடுச்சு. இதை பாருங்க, இதான் மாங்க்ரோவ் செடி. இது உள்ளதான் நம்ம போக போறோம் நண்டு பிடிக்க.
கூப்பிட்றாரு. என்ன ப்ரோ? சரி அண்ணா சுப்பண்ணா.
ஆ
இரு
அவன் எம்மா பெருசில் பிடிச்சான் நண்டு.
அதில் சைஸு கூட கிடையாது நம்ம பிடிக்கிறது.
ப்ரோ ஆற்று நண்டுங்களா ப்ரோ?
பிடிச்சாச்சா?
பிடிச்சிங்களா?
ம். ஏ ஆமாம்.
ஆமாம்.
எப்பா
வா,
ஒரு நண்டுக்கு எவ்வளோ கஷ்டப்படுறாங்க.
அவசியம் இருந்தால் அந்த
அப்படியே போட்டுருதா?
ஏறுங்க நண்டு.
அலசிக்கலாமா?
வேலை செய்யுங்க.
அடி. ஆ
நண்பர்களே இங்கே பாருங்க, எவ்வளோ பெரிய தில்லை நண்டு செத்து கிடக்கு பாருங்க. சாகிறதுக்கு முன்னாடி ஒரு இன்ஃபர்மேஷன் நமக்கு கொடுத்துருந்ததுன்னா நம்ம போட்டு தள்ளி இருக்கலாம். தானாகவே தற்கொலை பண்ணிட்டு செத்துருச்சு. இது தற்கொலை பண்ணது பார்த்தீங்கன்னா அதுக்கு வந்து அசிங்கம். நம்ம கொன்னா அது ஒரு பெருமை இல்லை. ச்சே இப்படி பண்ணிட்டு சரி வாங்க போவோம். அத்தனை அந்த பொருந்து வெட்டுறாங்க, அங்கே போய் பார்ப்போம்.
பெரிய பொந்துங்களா ப்ரோ?
அதான் பார்க்குறேன், பெருசு இருந்தால் இருக்கும் பாருங்க.
ஆ கடிச்சிச்சிங்களா?
ம்.
அப்பா சின்னதாக இருக்கிறதுக்கு என்ன வேலையை போகிறீங்க?
கடிச்சாதான் நண்டு இருக்குன்னே தெரியுது இப்போ.
இதுதான் ஆச்சரியமாக இருக்குது.
அது கையை நம்ம கடிப்போம்.
அது சாப்பிட்றப்ப கடிப்போம்.
என்ன இத்தனோடு சின்னதாக இருக்கு?
சின்னதுதான் இருக்கும், சில இதெல்லாம் பெருசாக இருக்கும்,
சின்னதாக இருக்கு.
உனக்கு இருக்கிறதுக்கு இம்மா ஆட்டம் போடுற நீனு.
சுப்புக்கெல்லாம் அது ஒரு வாய் தான்.
என்னங்க ஏங்க அதுக்கு முன்னாடி எனக்கு என்னோட செல்லு
சின்ன சின்னதாக தான் இருக்குது.
அப்பா
ஐயோ பாவம்.
ஆமாம் மாதிரி இருக்கு. மாதிரி என்ன கடிச்சிட்டு இருக்குல்ல?
முடிச்சு போடுங்க.
ம்.
வா புல்லும் அந்த இடம் புல்லும்.
அப்பா செம்மையாக கடிச்சிருக்கேன்
பார்த்து பார்த்து
ப்ரோ. இது கடிச்சு எடுப்பீங்களா ப்ரோ?
கடிச்சு எடுக்கலாம், கடிச்சு எடுத்தால் சீக்கிரம் எடுத்துலாம்.
கடிச்சு எடுத்தால் என்ன ஆகும்?
உயிர் இருக்கும்,
சீக்கிரம் எடுத்துடலாம். உயிர் அந்த கொடுக்கல உயிர் இருக்குங்க.
உயிர் இருக்கும்.
ஆமாம், கடிச்சிட்டோம் அப்படின்னா உயிர் போயிடும்.
உயிர் கொடுக்கல, உயிர் இருக்கும், சீக்கிரம் தான் இருக்கும். உடனே கடிச்சிட்டுனா உயிர் போயிடணுங்களா? இருக்கும், ஆனால் கொஞ்சம் சீக்கிரம் எடுத்துடலாம்.
ஏங்க
கடிச்சிருக்கு எவ்வளோ பெரிய கடிச்சாலும் பாருங்க. சில பேருக்கு உடனே ரத்தம் வந்துடும். இப்போ இதில் பாருங்க, அவ்வளோ நண்டு கடிச்சிது.
நிறைய கடிச்சா பிரியாணி.
ம்
என்ன லாங்குவேஜ் இது?
நம்ம லாங்குவேஜ் முடிச்சிட்டாங்க. இங்கே பாருங்க.
கொஞ்சம் நார்மல் பெருசு தான் அது.
இது மீடியம் சைஸ். இது வரைக்கும் முடிச்சதுல இதுதான் கொஞ்சம் பெருசு
ம்.
கம்பியே கடிக்குதா? அப்போ ரைட்டு. முதல்ல முதல்ல இருக்கு பாருங்க.
அவனை மீன் கட்டு பண்ண
சரி என்னமோ இருக்கு பாருங்க. சரி ஒன்றும் இல்லை.
என்ன ஊர்ல இருந்துடா நீ வந்த? உப்பு தண்ணில எப்பரா வெறா குஞ்சு இருக்கும்?
அது சும்மா மட்டும் சொல்லி பார்க்குறேன்.
ப்ரோ. கடலில் வராமல் இருக்கும்ல, கடல் வரா
எப்படிங்க இருக்கும்? ஏங்க அவன் தான் பேசுறான்னா நீங்களுமாங்க. இந்த உப்பு தண்ணில வந்து வெறா குஞ்சு யாராவது பார்த்துருப்பாங்களா? மனுஷன் அறிவு உள்ள சொல்லுவான்.
ப்ரோ?
அதே சைஸ் தான் பிடிச்ச மாதிரி
அது சைஸ் தானா?
அது மாதிரி
ஓடியா ஓடியா
தூக்கி வெளில போடுங்க.
வாடியா நீ வாடியா உங்க ஊர். நான் குழம்ப விட்டு போயிட்டு வரேன்.
குழம்பே
புளி புளி சுப்பு பையில வாங்க.
வீடியோ
இதே சைஸ் தான் இருக்கா எங்க பார்த்தாலுமே?
ஆ, அப்படிதான் இருக்கும். இது சில பெருசு
ஓடியா ஓடியா
என் சைஸ் பெருசு இல்லையா?
பெருசெல்லாம் இல்லை.
கைக்குள்ள ஓடியா.
இப்போதைக்கு இந்த டைம்
நண்பர்களே, இந்த செடியை பார்க்கறதுக்கு பார்த்தீங்கன்னா புழு மேருக்கு பாருங்க. இது ஒன்றும் இல்லை, இது பார்த்தீங்கன்னா உப்பு செடி, உப்பு பூண்டு செடி. இதில் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து கடிச்சோன்னா தூ தூன்னு தான் துப்பணும் அடுத்த மூஞ்சில. ஏன்னா அந்த அளவுக்கு உப்பு வைக்கும். உங்கள் வீட்டில் உப்பு திந்துச்சுன்னா ஒன்றும் இல்லை, குழம்புல எடுத்துகிட்டு போயிட்டு 4 வெட்டி போட்டிங்கன்னா போதும், தூ அப்படின்னு நீங்களே துப்புற அளவுக்கு உப்பு வைக்கும்.
ஆடு திட்டது பண்ணி
அந்த அளவுக்கு உப்பு நிறைய இருக்குதுல்ல. நம்ம கையில்
நிறைய இருக்கு பாருங்களா, சூப்பராக இருக்கு இந்த இது.
எப்படி
அடேங்க அப்பா, என்னடா இவ்வளோ பெருசாக இருக்குது. ஏடா
பேசாம இதை பிடிச்சிக்கலாங்க இந்த நண்டை.
நம்ம களி நண்டு வேட்டைக்கு பதில் தில்லை நண்டு வேட்டைக்கு வந்திருக்கலாம் போல இருக்குங்க.
நல்லா நல்லா
பாருங்க, நண்டை சைஸை பார்த்தாலே பயமா இருக்குது.
என்னன்னு தெரியல.
இங்க பாருங்க, சரியான பெருசுங்க.
சரியான பெருசுங்களா?
குடிச்சி
வெள்ளையா இருக்குது நண்டு.
அது வீடியோ போடுங்க.
ஏப்பா அப்படிலாம் சொல்லக்கூடாது.
ஏன்டா கவனம்
என்னடா சொல்றே?
கிடைச்சிச்சிங்களா bro?
கிடச்சிட்டு
Super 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 super, very good job, very good job.
பெருசுங்களா?
தலைவன் வேற லெவலு வராம்பா தலைவன்.
அடேங்க அப்பா, என்னடா இது?
வேற லெவல்.
சொல்லுல பெரிய
சூப்பருங்க சூப்பருங்க.
பெரிய நண்டு கிடைக்குது.
ஏன்
அது மூத்திரம் பெய்துங்க அவன் மூஞ்சிலலாம்.
தண்ணி வச்சுக்கோங்க.
மூஞ்சில மூத்திரம் பெய்தா.
இது என்ன ஒரு 2 வருஷம் 3 வருஷம் வாழும். அதுக்கப்புறம் ஆட்டோமேட்டிக்காக அதில் வந்து செத்துரும் நண்டு.
கேமராலாம் சின்னதாக தெரியுது நண்டு. வா, என்னங்க இது?
சரியான பெருசா இருக்கு.
இன்னைக்கு ஃபுல்லாகவே நம்மளுக்கு நண்டு பயங்கரமான நண்டு கிடச்சிருக்க.
நண்டுக்கு யார் நாக்கு கொடுக்குறதுன்னு பார்ப்போம்.
பார்த்துங்க பார்த்துங்க.
அலசா வேணாம், அதில் போடுங்க, நான் வீட்டில் போய் அலசிப்பேன்.
வா,
சூப்பர் சூப்பர். இதான் பொட்டை நண்டு.
வெட்டும் இடமெல்லாம் கல்.
போடணுங்களா?
என்ன
இதான் பொட்டை நண்டு. பொட்டை.
பெண் நண்டு
ம்
கையெல்லாம் உப்பு ஊற்றுவாங்க.
இல்லடா வேறு ஏதாவது செத்துருக்குண்டா.
ம், அதே தான் இருக்கும். இந்த நண்டு
இது எவ்வளோ பெருசாக இருக்குன்னு தெரியலையே, நீங்கள் பார்த்துட்டு பாருங்க. வாவ்,
ஓ
ஏன்னா மேலே இருக்கு பெருசு.
சூப்பர் நண்டு இல்லை?
இங்க வாங்க, அந்த அந்த
முள்ளு இருக்காதா?
காட்டுக்குள்ளே போகிறோம், அடர்ந்த வனப்பகுதிக்குள்ளார. எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா சங்கு வேட்டையாட.
ஸோ சங்கு வேட்டையாட போகிறோம்.
இது வந்து தீவு, நெப்பத்தூர் தீவுன்னு சொல்லுவாங்க. நாங்கள் இப்போ தீவுக்குள்ளே வந்துட்டுருக்கோம்.
எங்கள் ஊர்லேயும் தீவெல்லாம் இருக்குது பார்த்துங்க. அப்பா முள்ளு குத்துது.
உங்களுக்கு சுப்பு பார்த்து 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 பார்த்து. ஏய்
இப்போ என்ன மூஞ்சில் விட்டு அடிக்கிறாங்க.
ப்ரோ பார்த்துங்க.
முள்ளு இருக்கான் சுப்பு, போகாத.
தீவு இது பார்த்தீங்கன்னா ஃபாரஸ்ட் ஏரியா.
சுப்பு ரெண்டு பேரும் காலம் எங்கேயும் முடி.
பெருசு பெருசாக இருக்குல்ல.
எனக்கு கூட தெரியாதுடா, புட்டு கொடுத்தா குழம்பு வைப்பேன்.
நான் போட்டு தரேன் தான்.
வயிறு ரெண்டு பிடிக்க வேண்டியது.
நம்ம தான் அதை அப்படியே இது பண்ணணும்னு நினைக்கிறோம். நண்பர்களே, நம்ம பார்த்தீங்கன்னா ஒரே நாளில் பார்த்தீங்கன்னா ரெண்டு நண்டு பிடிச்சோம். ஒன்று பார்த்தீங்கன்னா தில்லை நண்டு, அப்புறம் பச்சை நண்டு பிடிச்சோம். அதேமாதிரி பார்த்தீங்கன்னா சிவப்பு கலரில் பார்த்தீங்கன்னா பாரி நண்டு பிடிச்சோம். மொத்தம் 3 வகை நண்டு நம்ம வந்து பிடிச்சோம் இன்னைக்கு.
இரு வரேன் இரு.
இப்படி
அடி கடிச்சிட்டு கிடக்கும்.
ஆமாம் ஆமாம்.
நண்பர்களே, இப்போ பார்த்தீங்கன்னா எங்கள் ஆத்தா பார்த்தீங்கன்னா நண்டு குழம்பு வச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. நல்லா தலைப்புல தலைப்புல தலைப்புலன்னு கோச்சிட்டு இருக்கு. அதுலயும் பார்த்தீங்கன்னா அந்த முனையில அந்த நண்டு கொடுக்கு வேற நீட்டிட்டு நிற்கிது. நாக்கில் எச்சு ஊறுது, அந்த அளவுக்கு வாசனையாக இருக்கு. பார்த்தீங்கன்னா வீடியோ ரொம்ப பெருசா இருக்கிறனால பார்த்தீங்கன்னா அது வந்து குழம்பு வைக்கிறது நாங்கள் காமிக்கல. இது வந்து எங்கள் ஆத்தா எப்பவுமே நண்டு குழம்புலாம் சூப்பராக வைப்பாங்க. அதனால சொல்லிட்டு நீங்க நண்டு குழம்பு நீங்க வந்து சுவைச்சு பார்க்க போறோம்.
என்ன சுப்பு கொடுக்குங்களா? அம்மா பெருசா நண்டை போடுறா, நண்டை போடுறா.
கொட்டுக்கில் தான் அந்த ருசியா இருக்கு.
போடாத.
நண்டோட கொருக்கு ருசி தான்.
டேய் கொடுக்கு நான் சாப்பிடலான்னு பார்த்தேன்டா.
சனையெல்லாம் எனக்கிட்ட கொடுத்துருங்க.
சின்ன நண்டா போடுறது இப்போ ருசி அதிகமாக இருக்கும்.
சின்ன நண்டு. ஆமாம் ஆமாம், பெரிய நண்டு எனக்கு வேணாம், ஒரு மாதிரியா இருக்கு.
பெரிய நண்டு பெரியவங்களுக்கு நான் கொடுத்துருங்க.
இந்த நண்டே வேணாம் எனக்கு.
மிளகு ஜீரகம்லாம் அடிச்சு போடுறது அதான்.
ஏன் பெருஞ்சீரகம் நெஞ்சீரகம் இப்போ தவிர என்ன அம்மி கூட கொள்ளுல.
குழம்பு ஊற்றி குடிக்கலாம்டா, அருமையா இருக்குடா.
நண்பர்களே பாருங்க நண்பர்களே, இத்தனை நிமிஷம் இதுக்காக தான் நம்ம வந்து வெயிட் பண்ணியிருந்தோம். தவமா தவம் இருந்தோம் 3 நேரம் பார்த்தீங்கன்னா. கொட்டுக்குனா கொடுக்கு இந்த மாதிரி இருக்கணும், நல்லா பெரிய கொடுக்கா. கொட்டுக்க கட்டிக்க முடியுமான்னு தெரியல, அம்மா பெருசு இருக்கு. அப்பா
சுத்தில வேணுமா சுப்பு?
சுத்தியலா.
கப்பிக்கல் அப்படி அடிக்கக்கூடாதா? அள்ளி சாப்பிடுறது.
நண்பர்களே, இதை பாக்குறீங்க பாருங்க, இதை வந்து கிடைப்பதற்கு அரிய ஒரு பொருள். ஏன்னா வந்து இது வந்து நம்மளா போய் வேட்டையாட்டு வந்தாலும் அந்த நண்டுலாம் கிடைக்கும்.
சத்தானா சத்தா அம்மாங்கன்னு இருக்குங்க. ஆ ஆஹா சுடுது.
சதையா?
நண்டை இப்படி எடுத்து நல்லா முள்ளணும்.
முழுங்கிடு.
நல்லா சத்தை ஃபுல்லாக உள்ளே போகிற அளவுக்கு நல்லா போட்டு நல்லா மெல்லணும். அந்த ஓடு மட்டும்தான் வெளில வரணும், அந்த அளவுக்கு முள்ளணும். சில நேரத்தில் பார்த்தீங்கன்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, அந்த ஓட்டையும் சேர்த்து முழுங்கி தின்னலாம்.
கால்சியம், கால்சியம் சத்து, கால்சியம் சத்து.
நண்பர்களே, இந்த நண்டு குழம்பு இருக்கு பாருங்க. அப்படியே பூண்டு மிளகெல்லாம் போட்டு அந்த பெப்பர், அதாவது பூண்டு மிளகெல்லாம் போட்டு நல்லா சூப்பராக இடிச்சு வச்சிருக்காங்க எங்கள் ஆத்தா. அப்படியே சளிக்கு பார்த்தீங்கன்னா இதமாக இருக்கும். அப்படியே சளி உங்களுக்கு அப்படியே அடிச்சு நவுத்தி கரைச்சிக்கிட்டு வெளியில் போவோம். அந்த அளவுக்கு அதில் வந்து சூப்பராக இருக்குது. நல்லா காரசாரமாக பயங்கரமாக செஞ்சுருக்காங்க. அதுவும் பார்த்தீங்கன்னா நல்லா குழம்பு நல்லா திக்காக அப்படியே இருக்குது. அப்படியே நீங்கள் அப்படியே ஊற்றி அப்படியே குட்டிக்கலாம் அந்த மாதிரி இருக்குது. நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, பிடிக்கலனா டிஸ்லைக் பண்ணுங்க. தெரிஞ்சவங்க தெரியாதவங்க எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்க. மறக்காம வில்லேஜ் ஃபுட் சஃபாரி சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.